Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய லலிதா சகஸ்ரநாமத்தில் 101 முதல் 111 வரை உள்ள நாமங்களையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் மணிப்பூர அந்தர் உதித்தாயை நமக என்பதாகும். மணிப்பூரகத்தில் காட்சி கொடுப்பவள். மூலாதாரத்துக்கு அடுத்த ஆதார சக்கரம் மணிப்பூரகமாகும். அலங்கரிக்கப்பட்ட மணிகளைப் போல் காட்சி தரும் இடம் என்பர். அங்கும் குண்டலினி சக்தி எழுந்தருளி காட்சி தருகிறாள். நாபிக்கு அருகில் உள்ளது மணிப்பூரகம். 10 இதழ்கள் கொண்ட தாமரையின் வடிவத்தில் உள்ளது இந்த சக்கரம். மணிப்பூரகத்தை மூன்றாவது ஆதாரமாகவும் ஜல தத்துவத்தின் இருப்பிடமாகவும் சிலர் கூறுவர். தொடரும் நாமம் ஓம் விஷ்ணு கிரந்தி விபேதின்யை நமக என்பதாகும். விஷ்ணு முடிச்சை பிளப்பவள். விஷ்ணு கிரந்தி சூரிய கண்டத்தில் உள்ளது. மணிப்பூரகத்தை கடந்து செல்லும் வழியில் குண்டலினி அக்கிரந்தியை பிளந்து அநாகதத்தில் நுழைகிறது. விஷ்ணுவின் பகுதியில் ஸ்திதி வாசனையின் இருப்பிடத்தில் உள்ள முடிச்சு விஷ்ணு கிரந்தி எனப்படும். தொடரும் நாமம் ஓம் ஆக்ஞா சக்கர அந்தராலஸ்தாயை நமக என்பதாகும். ஆக்ஞா சக்கரத்தின் நடுவில் இருப்பவள். புருவ மத்தியில் இரு தளமுள்ள தாமரை வடிவில் அமைந்துள்ளது இந்த ஆக்ஞா சக்கரம். இங்கு சிறிது நேரம் மின்னல் வெட்டு போல் அம்பிகையின் தரிசனம் கிடைக்கும். இது புத்தி தத்துவத்தின் இருப்பிடமாகும். எனவே புத்தி சிதறாமல் இருக்க அங்கு புருவ மத்தியில் குங்குமம் இட்டுக் கொள்ளும் வழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஹிப்னாட்டிசம் மற்றும் மெஸ்மரிசம் போன்ற வசமாக்கும் தந்திரங்களை புரிவோர் புருவ மத்தியை குறிவைத்தே செயல்படுவர். தொடரும் நாமம் ஓம் ருத்ர கிரந்தி விபேதின்யை நமக என்பதாகும். ருத்திரன் முடிச்சை பிளப்பவள். ஆக்ஞா சக்கரத்தில் இருந்து சகசிராரத்திற்கு குண்டலினி எழும்பும் இடத்தில் ருத்ர கிரந்தி உள்ளது. சம்ஹார வாசனையின் இருப்பிடமும் ருத்ரனின் ஸ்தானமும் ஆகும். ஆதாரங்கள் 6, கண்டங்கள் 3, கிரந்திகள் 3 ஆக 12 நிலைகளை கடந்து குண்டலினி சக்தி சகசிராரம் என்ற 13வது நிலையை அடைகிறது. துவாதசம் என்றால் 12. 12ஐ தாண்டிய நிலையில் உள்ள சகசிராரத்தை துவாதசாந்தம் என்றனர். இங்கு 3 ஆதாரங்களும் 3 கிரந்திகளும் குறிப்பிடப்பட்டன.
மீண்டும் யோகினிகளை பற்றிய நாமங்கள் வருகின்றன. அங்கு 6 ஆதாரங்களும் அவைகளில் உறையும் சக்திகளை பற்றிய விவரங்களும் குறிப்பிடப்படுகின்றன. தொடரும் நாமம் ஓம் சகசிரார அம்புஜாரூடாயை நமக என்பதாகும். சகஸ்ர கமலத்தில் ஏறி இருப்பவள் மேல் குறிப்பிடப்பட்ட 6 ஆதாரங்களையும் கடந்து வந்து சகஸ்ர கமலத்தில் ஏறி இருந்து அருளுகிறாள். 1000 இதழ்கள் உள்ள தாமரை போன்ற இடமே சகசிராரம் அல்லது சகஸ்ர கமலம் எனப்படும். குண்டலினி சக்தி இங்கு காமேஸ்வரன் காமேஸ்வரியாக பூரண சந்திரனுக்கு ஒப்பான ஒளியுடன் காட்சி தருகின்றனர். அக்காட்சியை அகத்தில் கண்டு திளைத்திருந்ததால் அபிராமி பட்டர் அமாவாசையை பௌர்ணமி என்றார். சகசிராரத்தை அனுகிரக கண்டம் என்று சிறப்பித்து கூறுவர். இது சதாசிவனின் இருப்பிடமாகும். தொடரும் நாமம் ஓம் சுதாசாரா அபிவர்ஷின்யை நமக என்பதாகும். சுதா என்னும் அமுத ரசத்தை பொழிபவள் சகஸ்ர கமலத்தில் எழுந்தருளி தனது திருவடி தாமரையில் இருந்து ஒருவிதமான அமுத ரசத்தை பொழிகிறாள். யோகியின் உடலில் உள்ள 72,000 நாடிகளிலும் தேவி அந்த அமுத கலசத்தை பெருகச் செய்கிறாள். அதனால் யோகி வைர யாக்கையை பெற்று நெடுநாள் வாழலாகும். வெகு சிலர் சிரஞ்சீவிகளாகவும் ஆக முடியும். உலப்பிலா ஆனந்த மாயத் தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே என்ற மாணிக்க வாசகரின் திருவாசக அடிகள் இங்கு நாம் சிந்திப்பதற்கு உரியதாய் அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் தடில்லதா சமருச்சியை நமக என்பதாகும். மின்னல் கொடி போன்ற ஒளி உள்ளவள். குண்டலினி யோகிகளுக்கு காட்சி தரும் பொழுது அம்பிகை அவ்வப்பொழுது மின்னல் கொடி போல் தோன்றி மறைகிறாள். மகாலட்சுமியும் யோக முறையால் அம்பிகையை வழிபடுகிறாள். காஞ்சியில் யோகலட்சுமியாக இருந்து அவள் துதிக்கிறாள். அவளுக்கும் மின்னல் கொடி போன்ற காட்சி கிடைக்கிறது. மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி என்று அபிராமி அந்தாதி கூறுகிறது. சுந்தரர் திருவொற்றியூரின் எல்லையில் தமது கண்ணொளியை இழக்கிறார். திருவெண்பாக்கம் வரை அவருக்கு ஒரு மின்னல் கொடி அகத்தே தோன்றி வழிகாட்டுகிறது. சிவயோகியாகிய சுந்தரருக்கு வழிகாட்டியவள் திருவெண்பாக்கத்து அம்பிகைதான். ஆதலால் திருவெண்பாக்கத்து அம்பிகைக்கு மின்னொளி அம்பிகை என்று பெயர் ஏற்பட்டுவிட்டது.
தொடரும் நாமம் ஓம் ஷட் சக்ரோபரி சம்ஸ்திதாயை நமக என்பதாகும். 6 சக்கரங்களுக்கும் மேலிருப்பவள். மூலாதாரம் முதலான 6 சக்கரங்களையும் தவிர வேறு சக்கரங்களிலும் இருப்பவள். மூலாதாரத்துக்கு கீழும் ஆக்ஞைக்கு மேலும் வேறு சில சக்கரங்கள் உள்ளன. அவற்றை அகுல சக்கரங்கள் என்பர். ஆதலால் ஷட்சக்கர உபரி 6 சக்கரங்களுக்கு மேலும் என்று குறிப்பிட்டனர். தொடரும் நாமம் ஓம் மகாசக்தியை நமக. பெருவிழாக்களில் பிரியமுள்ளவள். பக்தர்கள் விரிவாக கொண்டாடும் பூஜைகளை ஏற்று மகிழ்பவள். வெளியில் செய்யும் புற வழிபாடு பாகிய பூஜை எனப்படும். அகத்தில் செய்யும் வழிபாடுகளை மானச பூஜை என்பர். உள்ளே நிகழும் யோகமுறை வழிபாட்டிலும் விரிவான அம்சங்கள் உண்டு. சகஸ்ர கமலத்தில் சகல தேவர்களும் புடைசூழ அனைத்து வைபவங்களுடனும் கோலாகலமாக காட்சி தருகிறாள் அம்பிகை. அத்தகைய அக வழிபாட்டிலும் பிரியமுள்ளவள் அம்பிகை. பாமர மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் கொண்டாடும் விழாக்களில் பிரியமுள்ளவள். அதே நேரத்தில் போலி ஆடம்பர பூஜைக்கு மயங்காதவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் குண்டலின்யை நமக என்பதாகும். குண்டலம் போன்று தன்னைத்தானே சுருட்டி கொண்டிருக்கும் வடிவமுடையவள். பாம்பு புற்றுக்குள் தன்னைத்தானே சுருட்டி கொண்டு உறங்குவது போல் மூன்றரை சுற்று சுற்றி கொண்டு மூலாதாரத்தில் உறங்கும் சக்தியே குண்டலினி ஆவாள். பாம்பின் வடிவத்தில் உறங்கும் சக்தியாதலால் ஆங்கிலேய யோகியும் சாக்தரும் ஆகிய சர் ஜான் உட்ராஃப் குண்டலினியை அரவு சக்தி, அதாவது செர்பன்டைன் பவர் என்றார். மேலெழும்பும் குண்டலினி சகசிராரத்தில் சிவனை அணுகி அவனை சுற்றி கொள்ளும். இதனை உணர்த்தவே சிவலிங்கத்திற்கு நாகாபரணம் சாத்தும் வழக்கம் ஏற்பட்டுள்ளது. குண்டலினியின் பெருமூச்சே நமது பிராணவாயு அல்லது ஜீவாதார சக்தியாகும். குண்டலினியின் மூச்சு எழும்பும் ஒலி யோகிக்கு உள்ளே கேட்கும். யோகி அம்மூச்சு அடங்கும் நேரத்தையும் அறிய முடியும் என்பர். வாக்பவ பீஜம் என்ற வித்தெழுத்தே குண்டலினியாகும் என்றும் கூறுவர். அதன் வடிவானவள் குண்டலினி சக்தி. நிறைவாக வரும் நாமம் ஓம் விசதந்து தனீயஸ்யை நமக என்பதாகும். தாமரை நூல் போல் மிக மெல்லியள்.
தாமரை தண்டின் உள்ளே மிக மெல்லிய நூலிழை இருக்கும். அதனை தாமரை நூல் என்பர். அது குளிர்ச்சி உடையதாகவும் தூய்மை உடையதாகவும் இருக்கும். தேவி பாகவதத்தில் நவவிமான பயணம் என்ற வரலாறு ஒன்று இருக்கிறது. அதில் பிரம்மன் தாமரை தண்டின் வழியே உண்மையை அறியச் சென்றதாக வருகிறது. குண்டலினியின் பயணத்தை விளக்க எழுந்த கதையே ஆகும். 90வது நாமம் தொடங்கி இந்த நாமம் வரை தேவியின் குண்டலினி வடிவம் குறித்த நாமங்களை வாக்தேவிகள் உரைத்தனர். நாளை முதல் தொடர்ந்து வரும் சில நாட்களுக்கு பக்திக்கு வசப்படும் தேவியின் கருணை முதலிய சிறப்புகள் கொண்ட நாமங்கள் வலம் வரும். விரியும் அறிவு நிலை காட்டி அங்கு வீழும் சிறுமைகளை ஓட்டி தெரியும் ஒளி விழியை நாட்டி நல்ல தீர பெருந்தொழிலில் பூட்டி மின்னலனைய திரள் ஓங்கும் உயிர் வெள்ளம் கரையடங்கிப் பாயும் இன்னும் பொருளமுதம் ஆகும் இங்கு செய்கையதனில் வெற்றி பெறுவோம் என்ற மகாகவி பாரதியின் வாக்கை பிரார்த்தனையாக வைத்து நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 101 முதல் 111 வரை உள்ள நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.